அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நோன்புடைய இந்த ரமதானுடைய மாதத்தின் ஃபரலான நோன்புகளை நாம் நோற்றிருக்கக்கூடிய நேரம் சில காரணங்களுக்காக நாங்கள் நோன்பை விடுவோமாக இருந்தால் கட்டாயமாக அந்த நோன்புகளை நாம் கலா செய்து கொள்ள வேண்டும். கதா என்று சொல்வது ஒருவர் குறித்த அந்த தினத்திலே நோன்பை விட்டதற்காக பிரிதொரு நாளிலே வேறொரு நாளிலே அந்த நோன்பை நோற்றுக்கொள்வது, அதுதான் கதா என்று சொல்வது. அந்த நோன்பை நிறைவேற்றுவது என்று சொல்வது. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், ரமதானுடைய காலத்திலே விடக்கூடிய நோன்புக்கு ஒரு சில போது கதா மாத்திரம் செய்ய வேண்டும். இன்னும் சில சந்தர்ப்பங்களிலே அந்த நோன்பை கலா செய்வதோடு, கலா என்றால் அந்த நோன்பை பிரிதொரு நாளிலே நோற்றுக்கொள்வதோடு அதற்கான குற்ற பரிகாரத்தையும் என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். சிலர் நோன்பை விடக்கூடிய நேரத்திலே கலா செய்ய வேண்டிய தேவையில்லை, குற்ற பரிகாரத்தை மாத்திரம் அவர் கொடுக்க வேண்டும். இப்படியான இந்த மூன்று பிரிவுகள் இதிலே காணப்படுகின்றன. முதலாவது, நோன்பை விடக்கூடியவர் கலாவை மாத்திரம் செய்ய வேண்டும். இப்படியானவர்கள் யார் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், பெண்களிலே நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் மாதவிடாயுடைய காரணம், அதே போன்று பிரசவ அந்த காரணத்துக்காக ஒரு பெண் நோன்பை விடுவாளாக இருந்தால் அவள் கலா மாத்திரம் செய்ய வேண்டும். அந்த நோன்பை என்ன செய்ய வேண்டும், பிரிதொரு நாளிலே நோற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பிரயாணி, அதே போன்று ஒரு நோயாளி, அதே போன்று மயக்கமுற்றிருந்தவர், பசி தாகத்தினால் மரணித்து விடுவாரோ என்ற அச்சத்திலே ஏதாவது அந்த நோன்பை முறித்து கொண்டவர், இவர்கள் கட்டாயமாக பெரிதொரு நாளிலே அந்த நோன்பை அவர்கள் கலா செய்து கொள்ள வேண்டும். அதற்கான குற்றப்பரிகாரம் எந்த ஒன்றும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படியானவர்கள் அந்த நோன்பை அவர்கள் கதா மாத்திரம் பிரிதொரு நாளிலே அடுத்த வருடம் ரமதான் வருவதற்கு முன்னால் அந்த நோன்பை அவர்கள் கலா செய்து கொள்ள வேண்டும், நோற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த தரப்பினர்தான் கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, மாற்றமாக அவர்கள் குற்றப்பரிகாரம் கொடுக்க வேண்டும். கஃபாரா என்று நாங்கள் சொல்வோம். அது யார் என்று சொன்னால், உதாரணமாக ஒருவர் இருக்கின்றார், அவருக்கு வயோதிபம், அவர் வயோதிபம் அடைந்திருக்கின்றார். அவருக்கு அந்த நோன்பை கலா செய்வதற்கு முடியாது. அந்த நோன்பை எங்களுடைய வீட்டிலே இருப்பார்கள், எங்களுடைய பெற்றோர்கள் அல்லது பெற்றோர்களின் பெற்றோர்கள் இருப்பார்கள். அவர்கள் 75, 80, 85 அல்லது 100 வயதை அடைந்திருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு என்ன செய்ய முடியாது, அந்த நோன்பை நோற்றுக்கொள்வதற்கான சக்தி அவர்களுடைய உடம்பிலே இல்லை.
இப்படியானவர்களுக்கு நோன்பை விடுவதற்கு முடியும். இவர்கள் நோன்பை விட்டுவிட்டால் கலா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, குற்ற பரிகாரம் கொடுக்க வேண்டும். இவர்களுக்கான குற்ற பரிகாரம் என்ன? அதுதான் ஒரு நோன்புக்காக அவர்கள் 600 கிராம் அரிசி ஃபிதியாவாக கொடுக்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் முழு ரமலானிலுமே உயிர் வாழ்கின்றார், அவர் வயோதிபத்தை அடைந்திருக்கின்றார், அவருக்கு என்ன செய்ய முடியாது? நோன்பை நோட்க முடியாது. இப்படி என்றால் ஒரு நோன்புக்கு 600 கிராம் அரிசி என்ற அடிப்படையிலே 30 நோன்புக்கும், 30 நோன்பு இருந்தால் 30 நோன்புக்கும் அவர் என்ன செய்வார்? 600 கிராம் அரிசியை அவர் 30 நோன்புக்கும் என்ன செய்வார்? 18 கிலோ என்ற அடிப்படையிலே 30 நோன்புக்கும் அவர் என்ன செய்வார்? அந்த ஃபிதியாவை, குற்றப்பரிகாரத்தை அவர் கொடுப்பார். இதே போன்றுதான் ஒரு நோயாளி இருக்கின்றார். இந்த நோயாளியும் அவருக்கு நோன்பை என்ன செய்ய முடியாது, நோற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு தீராத ஒரு நோயாளி. வைத்தியர்களுடைய ஆலோசனை, இவர் குணம் அடைய மாட்டார், இவர் இது குணம், இந்த நோயினால் குணமடைய மாட்டார் என்று வைத்தியர்கள் ஆலோசனை சொல்கின்றார்கள். இப்படியான ஒரு நோயாளியும் என்ன செய்வார்? கஃபாரா மாத்திரம் கொடுப்பார். அவருக்கு கலா செய்ய முடியாது, கலா செய்வதற்கு அவருக்கு முடியாது. அவர் என்ன செய்வார்? கஃபாரா மாத்திரம் கொடுப்பார். ஒரு நோன்புக்கு 600 கிராம் அரிசி என்ற அடிப்படையிலே அவர் கஃபாராவை நிறைவேற்றுவார். மூன்றாவது ஒரு தரப்பினர், இவர்கள் யார் என்று சொன்னால் கலாவும் செய்ய வேண்டும், கஃபாராவும் கொடுக்க வேண்டும். கலா அந்த நோன்பை பிரிதொரு நாளிலே அவர்கள் நோட்க வேண்டும். அதே போன்று அவர்கள் கஃபாராவும் கொடுக்க வேண்டும். கஃபாரா என்று சொன்னால் 600 கிராம் அரிசியை ஃபிதியாவாக கொடுப்பது. இவர்கள் யார் என்று சொன்னால், உதாரணமாக பெண்களிலே நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் தான் கர்ப்பிணி தாய்மார்கள் அல்லது பாலூட்டக்கூடிய தாய்மார்கள். இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், இரண்டு காரணங்களுக்காக வேண்டி இவர்கள் நோன்பை விடுவார்கள். ஒரு காரணம், நான் நோன்பு நோற்றால் தன்னுடைய உடம்பிலே பலவீனம் ஏற்படும், தனக்கு ஆபத்து ஏதும் ஏற்படும் என்ற ஒரு காரணத்துக்காக நோன்பை விடுவார்கள். இரண்டாவது ஒரு காரணம், தன்னுடைய பிள்ளையை பயந்து என்ன செய்வார்கள், நோன்பை விடுவார்கள். நான் நோன்பை நோற்று விட்டால் என்னுடைய பிள்ளைக்கு பால் கிடைக்காது, பால் குறைந்து விடும் என்ற ஒரு சில காரணங்களுக்காக பிள்ளையை பயந்து என்ன செய்வார்கள், நோன்பை விட்டு விடுவார்கள். இவ்வாறு தன்னுடைய பிள்ளையை பயந்து நோன்பை விடக்கூடிய நேரத்திலே இவர்கள் இந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். அத்துடன் தன்னுடைய பிள்ளைக்கு ஏதும் ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதை பயந்து விட்டதற்காகவும் அவர்கள் கலா, அதாவது கலாவுடன் சேர்த்து கஃபாராவும் கொடுக்க வேண்டும். 600 கிராம் அரிசியும் ஒரு நோன்புக்கு அவர்கள் கொடுக்க வேண்டும். இந்த விடயத்தை நன்றாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் மிக முக்கியமாக எந்த காரணத்துக்கு நோன்பை விட்டாலும் அந்த நோன்பை விட்டவர்கள் அடுத்து வரக்கூடிய ரமலானுக்கு முன்னால் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். உதாரணமாக 2024ஆம் ஆண்டு வந்த 1445 ஹிஜ்ரி, அதிலே ஒருவர் நோன்பை விட்டுவிட்டால் 1446 ரமலான் வருவதற்கு முன்னால் அவர் அந்த நோன்பை கலா செய்துவிட வேண்டும். யார் தன்னுடைய உடம்பிலே சக்தி இருந்தும் நோன்பு நோற்பதற்கான முழு ஆரோக்கியமும் உடம்பில் இருந்து மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட எந்த காரணமும் இல்லாமல் விடுபட்ட நோன்பை அடுத்து வரக்கூடிய ரமலானுக்கு முன்னால் அவர்கள் கலா செய்யவில்லை என்றால் அவர்கள் கட்டாயமாக ஒரு வருடம் பிந்தியதற்காக அந்த நோன்பை கலா செய்வதோடு 600 கிராம் அரிசி ஒரு நோன்புக்கு பகரமாக கொடுக்க வேண்டும் என்பதையும் உலமாக்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். மூன்றாவது தரப்பினரை நாம் கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்றாடம் அதிகமானவர்கள் எங்களிடத்திலே கேள்வியாகவும் கேட்கக்கூடிய ஒரு விடயம்தான், பல வருடங்கள் நாம் நோன்பை கலா செய்யவில்லை, இப்படியான நோன்பை நாம் கலா செய்ய வேண்டுமா? கட்டாயமாக அந்த நோன்பை அவர்கள் கலா செய்ய வேண்டும். தெரிந்து கொண்டு நான் நோன்பை கலா செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டு, அல்லது நான் பல வருடங்கள் கலா செய்யாவிட்டால் குற்றப்பரிகாரமும் கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டே யாரெல்லாம் கலா செய்யவில்லையோ அவர்கள் பல வருடங்களுடைய அந்த நோன்பை கலா செய்வதோடு குற்றப்பரிகாரத்தையும் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். நான்காவது ஒரு தரப்பினர் இருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே ஒருவருக்கு அப்படியான நோய் இருக்குமாக இருந்தால், உதாரணமாக ஒரு மனிதர் பைத்தியம் என்ற அந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பாராக இருந்தால் அவருக்கு இஸ்லாம் கலாவையோ குற்றப்பரிகாரத்தையோ கடமையாக்கவில்லை. அல்லாஹு தாலா அவருக்கு அதனை மன்னித்து இருக்கின்றான் என்பதை உலமாக்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே மிக முக்கியமாக இந்த பகுதியை யார் யார் கலா செய்ய வேண்டும், கலாவும் கஃபாராவும் குற்றப்பரிகாரமும் யார் கொடுக்க வேண்டும், கலா மாத்திரம் யார் செய்ய வேண்டும், குற்றப்பரிகாரம் மாத்திரம் யார் கொடுக்க வேண்டும் என்ற விடயங்களை தெளிவு பெற்று இந்த நோன்புகளை நோற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.